Bigg Boss ரசிகர்களுக்கு வணக்கம். பிக் பாஸ் சீசன் எயிட் இப்படியே தொடர்ந்தது என்றால் இழுத்து மூடிக்கொண்டு போகலாம். ஐம்பது நாள்ல கூட முடிச்சு விடுங்கடா அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணுது. ஏன்னா ரொம்ப டிப்ரெஷன் ஆகுது, கடுப்பா இருக்கு. அதாவது ஜாக்லினுக்கு டைட்டில் கொடுக்கறனா கொடுத்துட்டு போங்கடா, எதுக்கு இப்படி வச்சுக்க நம்மளை போட்டு தாலி இருக்காதீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. விஜய் சேதுபதி அவ்வளோ உச்சக்கட்டா சொம்பு ஜாக்லின் கடிக்கிறாரு. ஜாக்லின் ஒரு சென்டிமெண்ட், ஒரு கோர்வை, ஒரு காமெடி, ஒரு ஸ்கிரிப்ட் மாதிரி வச்சிருக்காங்க. அதை வச்சே பார்த்தீங்கன்னா கவர்ந்து கொண்டு போறாங்க. இங்க சொல்லி கொடுத்து தான் வச்சிருப்பாங்க போல இருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது செம்ம இரிட்டேட்டாக தான் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னைக்கான எபிசோடில் என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றதுக்கு ஒரு மயிரும் இல்லை. அதாவது ஒரு சில விஷயங்கள் இருக்கும், அதை மட்டும் நான் சொல்லிடுறேன். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் மக்களே, நான் உங்கள் ஷாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாட்டர்டே எபிசோடு அப்படின்னா முன்னாடியெல்லாம் கமலஹாசன் அவர்கள் வந்து அந்த எபிசோடில் குப்பையாக தான் இருக்கும். அப்படி இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா தன்னால் முடிந்த அளவுக்கு வந்து ஏதாச்சும் ப்ரோமோல சொல்லுவார். கேட்டுடலாமா வாங்க, இன்று இரவு இன்று இரவு ஒன்பது மணி அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்கு வந்து ஐயோ இருக்குடா அன்னைக்கு அப்படின்ற மாதிரி இருக்கும். ப்ரோமோலையும் ஒன்றும் இருக்க மாட்டேங்குது. எப் மூணு ப்ரோமோ விட்றாங்க, மூணு ப்ரோமோ வேஸ்ட்டாக இருக்குது. எபிசோடில் தான் ஏதாச்சும் இருக்குது அப்படின்னு பார்த்தா ஒரு டாஸ்க் நடத்துறீங்க, அதை எதுக்கு டீகோட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு கேள்வி வருது. ஏற்கனவே வந்து இதை ஏன்டா ரிவ்யூ பண்ணுறோன்னு இருக்கு. வியூஸும் போக மாட்டேங்குது, ஒன்றும் போக மாட்டேங்குது. ஏன்னா அவ்வளோ குப்பையாக இருக்குது. அதை வந்து எபிசோடு பா பார்க்குறதே இவங்களுக்கு பெரிய விஷயம். ரிவ்யூ மட்டும் பார்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு சில பேர்கள் பார்க்குறாங்க. அதுவும் ஒரு சில பேர் சப்போர்ட் பண்ணுறாங்க, ஒரு சில பேர் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. எங்களை மாதிரி சின்ன நபர்களுக்கு நாலு சீசன் ரிவ்யூ பண்ணிகிட்டு இருக்கேன் நபர்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல கொஸ்டின் வைக்க ஒரு ரெக்வஸ்ட்டாக வைக்கிறேன் கொஸ்டின்ட்டேன். அதனால் பார்த்தீங்கன்னா எபிசோடில் எதுவுமே இருக்க மாட்டேங்குது. அது என்ன டீகோட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்கூல் டாஸ்க்கு நடந்துச்சு, அதில் எவ்வளோ தவறுகள் நடந்துச்சு, குறை நிறைகள் இருந்துச்சு, எல்லாத்தையும் வந்து இதெல்லாம் எப்படி நட ஏன் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி கேட்கலாம். இல்லை ஒரு வார்த்தையில வந்து உங்கள் ஸ்கூல் ஞாபகப்படுத்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். இருபத்தோரு பேர்கிட்டேமா கேட்கணும். இருபத்தோரு பேர்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்கூல் அனுபவத்தை பற்றி சொல்லுங்க, இதில் வந்து இந்த கேரக்டர் நீங்கள் பண்ணியிருந்தா இதுதான் மக்கள் எனக்கு எபிசோடே. இனி உங்க நீங்க வேற கேரக்டர் பண்ணியிருந்தா எப்படி இருக்கும், உங்க ஸ்கூல் நினைவுகள் எப்படி இருந்துச்சு, அந்த ஏன் ஸ்கூல் போகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா இல்லை வேணாம்னு நினைக்கிறீங்களா, வேணாம்னு நினைக்கிறவங்க எதனால சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றாரு. அந்த இடத்துல அவரோட அனுபவங்களை சொல்லும் போது நாயகன் வந்து அங்க வந்து சென்டிமெண்ட்டோ இல்லை ஏதோ ஒன்று கவர்ந்தோ ஒன்று போடுவார். இவர் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று சொல்ல வராரு, கர்மம் எனக்கு புரியவே மாட்டேங்குது. ரெண்டும் சேர்ந்ததுதான் நான் சொல்லிட்டு அவர் பேசுறதாச்சு இருந்தாலும் என்னமோ சொல்றான்டா அப்படின்ற மாதிரியாச்சும் இருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னே புரிய மாட்டேங்குது. இதுக்கு அவரே பரவாயில்ல அப்படின்ற மாதிரி இருக்கு. அதாவது வாக்கப்பட்டதான் சரியா இல்லை, ஏதோ ஒரு டயலாக் சொல்லுவாங்க அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்றும் சொல்ற மாதிரி இல்லை. அதாவது கமலஹாசனை போன தடவை எந்த அளவு செஞ்சோமோ இந்த சீசன் வந்து ஒட்டுமொத்த பிக் பாஸே வச்சு செஞ்சுட்டு இருக்கோம். வீட்டுக்குள்ள வந்து வீக்கெண்டே பரவாயில்ல, வீக்லேயே பரவாயில்ல, வீக்கெண்ட் எதுக்கு ஒரு ஹோஸ்ட் வராரு வேணாம் அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்கு தோணும். இந்த இன்னைக்கு நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள் ஒரு சில விஷயங்கள் தான் அட்ரஸ் பண்ண முடியும், மற்றபடி ஒரு கர்மமும் இல்லை. எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா ஓப்பனிங்ல வந்து சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஜாக்லின் வந்து மைக்கை வந்து தப்பாக இது பண்ணிடுறாங்க. அதனால பக்கத்தில் அவங்க டாஸ்க் கொடுக்கணும். அதனால் பார்த்தீங்கன்னா டாஸ்க் வந்து அவங்க கொடுக்குறாங்க. அந்த இடத்துல தன்னை பெரிய ஒரு இதாக உணர்றாங்க. உணர்ந்து அவங்க என்ன பண்றாங்கன்னா, எனக்கு இந்த இடத்துல வந்து அருணோட பேஷன்ஸும் அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. அந்த அதாவது வந்து அவ்வளோ ட்ரிகர் பண்ணுது சௌந்தர்யா. அவ்வளோ கொஞ்சம் கூட இதாகாம அந்த அப்படியே காமா வந்து ஹேண்டில் பண்றாரு. என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா, டாஸ்க் உங்களை பண்ண சொல்லணும். ஃபர்ஸ்ட் ஒரு இந்த ஒரு டாஸ்க்கு சொல்றாரு, ஜாக்லின் மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. இல்லை அது வேற ஏதாச்சும் சொல்லுங்க அப்படிங்கிறாரு. அவர் கேப்டன் சொன்னா பண்ணி மூடிட்டு பண்ண வேண்டியதானே, அது என்ன பெரிய கஷ்டமா? ஸ்போர்ட்டிவாக எடுத்துட்டு பண்ணிட்டு போக வேண்டியதானே. இல்லை எனக்கு ஓட்டெல்லாம் அவ்வளோ வருது, எனக்கு பிஆர் டீம் இருக்கு அப்படின்னு இதை தெளிவாக காமிக்கிற இந்த இடத்துல. இதுல அந்த பிஆர் டீம்ல இருந்து வேற ரிப்போர்ட்லாம் அடிக்கிறாங்க வேற அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா அதை பத்தி பேசினா ஏதாவது அடிச்சு விட்டுறலாம்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் எனக்கு சொன்னார். அவரு தான் பார்த்தீங்கன்னா இப்படி அதை பத்தி தப்பா பேசினா அடிச்சு விட்றாங்கடா அப்படின்ற மாதிரி சொன்னாரு. எந்த அளவு உண்மைன்னு சொல்லி தெரியல நமக்கு. அதனால பார்த்தீங்கன்னா டாஸ்க் சொல்றாரு, எனக்கு வேற சொல்லுங்கிறது. அவரும் சரிம்மா நான் வேற சொல்றேன், தண்டோரா மாதிரி அடிக்கிறீங்களா அப்படிங்கிற, அப்படின்னா என்னன்னு கேட்குது, வேணாம் அப்படின்ற மாதிரி மழுப்பிக்கிட்டே கிடக்கு. அவருக்கு தெளிவாக சொல்றாரு, உன்னை டாஸ்க் பண்ண வைக்கணும்னு சொல்லிட்டு எந்த ஒரு இன்டென்ஷனும் எனக்கு கிடையாதுமா, உன் மேலே பர்சனலாகவும் எதுவும் கிடையாது, இது ஒரு ரூல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பொலைட்டாக சொல்கிறார். நீங்கள் எப்படி இன்டென்ஷன் நீங்கள் எப்படி சொல்லலாம், எப்படி வந்து அப்படி சொல்லலாம், எப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஆச்சு போச்சுன்னு கத்துறது. என்னமோ நீ டைட்டில் வாங்க, நீ எழுதி வச்சுக்க, உன் பிஆர் டீம் என்னைக்கு காலி ஆகுதோ அன்னைக்கு நீ வெளியில போயிருவ அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இவங்க என்ன அப்படி வந்து எக்ஸ்ட்ராடினரியா வந்து பண்றாங்கன்னு தெரியல. அவ்வளோ பேர் வந்து சப்போர்ட் வந்து ஓட்டிங்ல வந்து ராணுவ செகண்ட் இருக்காரு, இவங்க ஃபர்ஸ்ட்ல இருக்காங்க. என்னன்னே தெரியல, இன்ன வரைக்கும் நான் தேடிட்டு இருக்கேன். நீ என்னைய பொறுத்த நான் நிறைய பேர்த்த கேட்குறேன், ரிவ்யூவர்ஸ்கிட்ட கேட்குறேன், ஆடியன்ஸ்க்கு என்ன சௌந்தர்யா பண்றது நல்லா இருக்கா, இல்லை அதுக்கு சப்போர்ட் எதுவும் பண்றீங்களா, ஓட்டு எதுவும் போடுறீங்களா, யார் அப்படிங்கிறாங்க. அப்புறம் இருந்து நீங்க தெரிஞ்சுக்கணும் மக்களை அப்படின்னு தான் சொல்லணும். அதனால அது அப்படியே தொடர்ந்துக்கிட்டே இருக்காங்க. அப்புறமேட்டு இவங்களும் ஏதோ ட்ரை எல்லாம் பண்றாங்க. இரிட்டேட்டிங் வந்து திரும்பி இப்போ நான் சொன்னது உங்களுக்கு எப்படி இருக்கு அருண் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்பயும் பேஷன்ஸாக இல்லைம்மா நீங்கள் எப்படி பண்ணுறது பண்ணுங்கம்மா, நீங்கள் உங்களுக்கு என்னவோ அது ஓகே, நீங்கள் பண்ண எனக்கு எனக்கு மூடு சரியில்லை, நான் ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பண்ணுறேன் இந்த டாஸ்க் அப்படின்னா, சரி அவங்களுக்கு எப்போ ஓகே அப்போ பண்ணட்டும், வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ பேஷன்ஸாக பார்த்தீங்கன்னா இருந்தார். அப்புறம் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முத்து அவர்கள் தர்ஷிகாட்ட சொல்றாரு, அதாவது எனக்கு இங்கே உள்ள கண்டஸ்டன்ட்லேயே பயமாக இருக்கிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா சௌந்தர்யாவை தான் ரொம்ப பயமாக இருக்குது. ஏன்னா அது என்னன்னே அனலைஸ் பண்ண முடியல. இவங்க இப்படி தான் ஸ்ட்ராட்டஜி அப்படின்னா அவங்க ப பிடிச்சிடலாம், ஆனால் இது என்ன கேட்டகிரினே தெரில.
இப்படி தான் இருக்கணும்ல, இப்படி நம்ம அணுகவே முடியலை அப்படின்ட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. உண்மைதான் முத்து நீங்கள் சொல்கிறது. அது எந்த இதுலேயுமே அதை வந்து நம்ம சேர்த்துக்க முடியாது. அப்படி ஒரு கேரக்டர் தான். நம்ம அந்த பொண்ணுக்காக சப்போர்ட் பண்ணியெல்லாம் பேசுகிறோம். Body shaming body shaming sorry mock பண்ணி வந்து ஜெஃப்ரியாக இருக்கட்டும் விஷாலாக இருக்கட்டும் கிண்டல் பண்ண விஷயங்கள்லாம் என்னதான் இருந்தாலும் அந்த பொண்ணு இப்படி பண்ணக்கூடாதுன்னு அந்த பொண்ணுக்கு சப்போர்ட்டும் பண்ணுறோம். ஆனால் அந்த பொண்ணு தப்பு செய்கிற இடத்துல நம்ம கேள்வி கேட்கக்கூடிய இடத்துல நம்ம கேட்டு தான் ஆகணும், அது நம்மளோட கடமை. அப்படி இருக்க முத்து அவர்கள் சொல்கிறார், இந்த மாதிரி அதை பார்த்தா பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, முத்து நீங்கள்லாம் பயப்படாதீங்க, உங்களுக்கான ஆதரவு வந்து மிகப்பெரிய அளவில் வெளியில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதன் பிறகு வந்து சேதுன்னா வந்து அதுக்கப்புறம் இருந்த வர்ஷினி பேசிக்கிட்டு இருந்துச்சு. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ஏதோ காமெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் அவுட் ஆஃப் அதெல்லாம் கட் பண்ணி தூக்கிடலாம், தேவையில்லாத அணி தான். அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா எபிசோட்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லினுக்கு முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டே இருக்கார். அந்த பண்ண கிரிஞ்செல்லாம் நான் வே வேணாம் விட்டுறேன், தேவையில்லாத அணி தான். ஒன்றும் இல்லை, ஷார்ட்டாக சொல்கிறேன். நீங்கள் ஸ்கூல் டேஸில் வந்து எப்படி எப்படி இது பண்ணீங்க, எப்படி இருந்துச்சு, அதை பற்றி சொல்லுங்கன்னு கேட்குறாரு. ஒவ்வொருத்தனா சொல்கிறாங்க. அப்புறமேட்டு ஸ்கூல் டேஸ் போவேணான்னு நினைக்கிறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள் அப்படிங்கிறாரு. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த ப்ராங்க் பண்ணாங்கல்ல அதை பற்றி கேட்குறாரு, எப்படி இருந்துச்சுன்னு அந்த டீச்சர்ஸ்டெல்லாம் கேட்டுட்டு அப்புறமேட்டு இதை வந்து இவர் தீபக் வந்து ரிவீல் பண்ணுறாரு, இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரிவீல் பண்ணுறாரு. அந்த இடத்துல இவன் எக்ஸ்ட்ரீமாக போனது ராணவ் தான் அப்படின்ற மாதிரி எல்லாம் ஓகே. ஏன்னா அவன் அந்த இடத்துல அப்படி போனாதான் நண்பகத்தன்மையாக இருக்குன்னு சொல்லிட்டு ராணவ் உண்மையில கலக்கி மிரட்டி பண்ணாப்புல. அதனால தான், ஏன்னா வந்து இந்த டாஸ்க்குள்ளே போனோம் அப்படின்னா கண்டிப்பாக அது சுவாரஸ்யமாக இருக்கு. அங்கேருந்து வெளியில போயிட்டு பர்சனலாக எனக்கு கையெல்லாம் உதறுது, இந்த வந்த ஒரு வாரத்தில் இவ்வளோ பேர் ஓட் பண்ணாங்க, பேர் ராயன் கடை அப்படின்ற ஒரு ஜோனுக்கு போகும்போது தான் திக்கு முக்காட வைத்தது உண்மையிலே என்னை பொறுத்த வரைக்கும் ராயன் ராணவ் தான். நம்மளை மாற்றி சொல்கிற மாதிரியே ராணவ் தான். அதனால தான் அவருக்கு இவ்வளோ ஓட்டுகளும் விழுந்திருக்கு. அது இவ்வளோதான் இருந்துச்சு மக்களை, வேற எதுவும் கிடையாது. எந்தெந்த இடத்துலலாம் வந்து சேதுனா வந்து ஜாக்லின் சொம்பு தூக்குறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இவ்வளோ நடக்குதுல்ல, இந்த ஃபுல் எபிசோடையும் இவர் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு, ஜாக்லின் என்டர்டைன் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஸ்பேஸ் கொடுக்குறாங்க. மற்ற யாரும் பேச வரும்போது கை தூக்கணும் நான் பல டைம் நோட் பண்ணியிருக்கேன். பல டைம் அவர் கை தூக்கம் அவங்கள வந்து அவாய்ட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் யாராச்சும் பேச வரும்போது உட்காருங்க அப்படின்னு அருண்லாம் கேவலப்படுவார், உட்காருங்க அப்படின்றவாரு, இல்லை போதும் உட்காருங்க, இல்லை வேண்டாம் அப்படின்றவாரு. ஆனால் ஜாக்லினுக்கு அவ்வளோ பெரிய ஸ்பேஸ் கொடுத்து அவங்க ஹோ அப்படி என்டர்டெயின் பண்ணுறாங்க. இது நடந்த விதங்களை வந்து சார் இவன் அப்படி பண்ணா சார் வேர்க்குதான் சார், திரும்பி வந்து சுடுதண்ணி கேட்குறா சார், திரும்பி வந்து இவங்க கத்துறாங்க சார்னு சொல்லிட்டு அதை அப்படியே பேக்கேஜ்டாக சொல்கிறாங்க. அது அவ்வளோ என்டர்டெய்னிங்காக இருக்குது. சரி அது சரி அது கூட இவங்களுக்கு வந்து ஸ்பேஸ் கொடுக்குறாருன்னு வச்சுப்போம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஜாக்லின்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு இது கேட்குறாங்க. அப்போ வந்து ஜாக்லின் அந்த அந்த டாஸ்க்கை பற்றி கேட்கும் போது ஸ்கூல் டேஸ் ஏன் போகக்கூடாதுன்னு கேட்கும். ஜாக்லின் வந்து சார் நான் டியூஷன் போகும்போது அங்கே வந்து சேர் ஆட்டோ இருக்கும், அங்கே நான் நின்றுட்டு இருப்பேன், அங்கே வந்து பயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாங்க. சென்டிமெண்ட் வந்து கிரியேட் பண்ணுறாங்க, அனுதாபங்கள் வந்து கிரியேட் பண்ணுறாங்க. அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா பல இடங்கள்ல வந்து அனுதாபம் கிரியேட் பண்ணுற மாதிரி எனக்கு வந்து பர்சனலாகவே தோணுது. உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அந்த மாதிரி இதாகுது, ஸ்பேஸ் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் கேட்குற ஜாக்லின் ரெண்டு பேர்த்தையும் எழுப்பி பர்சனலாக வந்து சப்போர்ட்டே பண்ணுறாரு. ஏன் வீட்டுக்குள்ள அவ்வளோ விஷயங்கள் நடந்துச்சு, அதெல்லாம் நீங்கள் கேட்க மாட்டீங்க, ஜாக்லின் மட்டும் எதுக்கு சொம்பு தூக்குறீங்க அப்படின்ற மாதிரி கே நம்மளுக்கு தோணுது. நாளைக்கு கேட்பாரான்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியல. இன்னைக்கு என்ன கேட்குறாரு அப்படின்னா ரெண்டு விஷயம் ஆச்சா. மூணாவதாக பார்த்தீங்கன்னா ஜாக்லின் ஜெஃப்ரின்னு எடுத்துறாரு. ஜெஃப்ரி வந்து வீட்டில் நடந்த விஷயம் வச்சு ஒரு பாட்டு பாடி விஷால் அவர் பண்ணுவார். அந்த இடத்துல ஜாக்லின் வந்து கேட்க வருவாங்க, இல்லை முடிஞ்ச விஷயம் பேசாங்கன்னு சொல்லிட்டு போயிடுவான், தேவையில்லாமல் இரிட்டேட் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ஜெஃப்ரியுமே கரெக்டு தான். ஆனால் அந்த இடத்துல இவர் அட்ரஸ் பண்ணி எதனால கேட்கல, நீ கேளுமா, இப்போ நீ கேளுமா, நான் உனக்கு இருக்கேன், அங்கே இருக்கோம், உனக்கு இவ்வளவு நாளாக நான் அங்கே இருக்கோம், போன சீசன்லாம் நீ பார்த்தது இல்லையா, அதனால் நான் கேட்பேன், நீ கேளுமா அப்படின்ற மாதிரி கேட்க வச்சு இது பண்ணுறாரு. அந்த இடத்துல ஜெஃப்ரி வந்து திரும்பி சாரி கேட்க வச்சு இதெல்லாம் பண்ணுறாரு. இதெல்லாம் நீங்கள் ஏன் சார் பண்ணுறீங்க? வீட்டுக்குள்ளே வந்து ஆயிரத்தெட்டு பிரச்சனைகள் நடக்குது, அதை பற்றியெல்லாம் கேட்கவே மாட்டேங்கிறாங்க. ஒரு பொண்ணு அங்கே இருக்க ஆடியன்ஸில் வந்து ஒருத்தவங்க கேட்குறாங்க, மாரல் டீச்சராக அவங்க நடந்துக்கிட்டாங்களா, பர்சனலாக எடுத்துக்கிட்டு அவங்கள ஆஃப் பண்ணுறாரு. அப்போ எந்த அளவு பார்த்தீங்களா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில் கொடுக்கறனா கொடுத்துட்டு போங்கடா, எதுக்குடா நம்ம உயிரை வாங்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இன்னைக்கு வந்து நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம் ஓவராலாக இந்த இதுதான் இந்த இந்த கிரிஞ்சு தான் போயிட்டு இருந்துச்சு. நம்ம எதிர்பார்த்துட்டு இருந்தோம்னா இன்னைக்கு யாராச்சும் காப்பாற்றுவாங்க, காப்பாற்றப்படுவர் யார் அப்படின்ற மாதிரி இவ்வளோ ப ராணுவ ராணுவையாச்சும் காப்பாற்றிருந்தா அந்த தம்பிக்கு ஒரு பூஸ்ட் இருந்திருக்கும். ஆனால் அந்த கர்மத்தையும் எதுவுமே பண்ணவே இல்லை. அப்படியே பிளாங்காக விட்டு நாளைக்கு சந்திக்கிறேன் அப்படின்ற மாதிரி போயிட்டாரு. ரியா அவர்கள் தான் வெளியில் போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி இப்போ வரைக்கும் நியூஸ் கிடக்கு. ரியா தான் வெளில போயிருக்கேன். ஏன்னா ஓட்டிங்கில் அவங்க லாஸ்ட்டாக தான் இருந்தாங்க. நான் முன்னாடியே சொன்னது தான், ஆறு வாரம் வரைக்கும் எந்த நீங்கள் நினைக்கிற யாரையுமே தொடவே முடியாது. போன சீசன் ஃபஸ்ட்டு வாரமே வந்து மாயா வெளியில் போக வேண்டியது, காப்பாற்றினாங்க, ஃபைனல் கொண்டு வந்துட்டாங்க. இந்த சீசன் ஃபஸ்ட்டு வாரமே வந்து ஜாக்லின் வெளியில் போக வேண்டியது, ரவீந்தர் வெளில அனுப்புனாங்க. அதனால் ஃபஸ்ட்டு வாரத்துலேருந்து காப்பாற்றி ஃபைனல் கொண்டு போக போகிறாங்க. அதே மாதிரி இந்த ஆறு பேர் வயல் கார்டு கண்டஸ்டண்டே அனுப்பிச்சதில் யார் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு போன வாரம் வரைக்கும் ஒரு அனலைஸும் இல்லாமல் இருந்துச்சு. ஐயா என்னடா எல்லாமே எப்படி இருக்கேன், எல்லாம் வேஸ்ட்டு போல, ஆறு வாரம் காலி. அதுக்கப்புறம் தான் இவங்க இப்போ ஆர்ஜே ஆனந்தியாக இருக்கட்டும், தர்ஷிகாவாக இருக்கட்டும், பவித்ராவாக இருக்கட்டும், உங்கள் பக்கமே வருவாங்க, ரஞ்சித்தெல்லாம் இன்னும் ஒரு இருபது வாரம் தாங்குவார் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்க்கும்போது வயல் கார்டு கண்டஸ்டன்ட்ல இந்த வாரம் வந்து ரியா போயிட்டாங்களா, அடுத்த வாரம் என்னை பொறுத்த வரைக்கும் ராணுவ்லேருந்து எல்லாமே திரும்பி இதானும் போது கண்டிப்பாக ராணுவெல்லாம் சேவ் பண்ணிடுவாங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் அடுத்த வாரம் அதுக்கு அடுத்த வாரத்துல இருந்தால் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இந்த பழைய கண்டஸ்டன் எல்லாமே. ஏன்னா மஞ்சரி கேப்டன் ஆகிட்டாங்கன்னா வாய்ப்பு கிடையாது அப்படின்னா வர்ஷினி பக்கம் தான் போகும். மேபி வர்ஷினி, ஜெஃப்ரி இந்த மாதிரி வர்ஷினி அடுத்த வாரம் பர்ஃபார்ம் நல்லா பண்ணிட்டாங்கன்னா அவங்களும் சேவ் ஆயிடுவாங்க. ராணுவ பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு வீக் இருந்ததோட இந்த வீரருக்கு அபார வளர்ச்சியாகி இரண்டாம் இடத்துல இருக்கார். ஓட்டிங் தாறுமாறாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து கண்டிப்பாக அவங்கள பாதியில் போட்டால் கூட அடுத்த வாரம் அவர் தப்பிச்சிருவார். அதனால் என்னைய பொறுத்த ராணா வந்து ஒரு ரெண்டு மூணு வாரம் இப்படியே இருந்தார், பர்ஃபார்ம் நல்லா பண்ணிட்டு இருந்தாருனாவே கண்டிப்பாக அவர் தேறி ஃபைனல் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. நாளைக்கு ரியா அவர்கள் தான் வெளியில் போக போகிறாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு சேது நான் பண்ண பர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு ஜாக்லின்ட்ட பேசினது நான் பார்க்கும்போது எப்படி தோணுச்சு, அதாவது அவர் பேசின விஷயங்களாக இருக்கட்டும், அதெல்லாம் எப்படி தோணுச்சோ அதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ரியா வெளியில் போனதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ அதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.